வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கு முக்தீஸ்வரர் கோயில். இது சும்மா இல்லப்பா, ரெண்டாயிரம் வருஷம் பழைய கோயில். மதுரையிலே உள்ள பஞ்ச தலங்கிறது வாயு தலம் இதுதான். சிவனோட அறுபத்து நான்கு திருவிளையாடலிலே இரண்டாவது விளையாட்டு நடந்த இடம். ஐராவதம் அன்னைக்கு துர்வாச முனிவர் சாபம் கொடுத்துட்டாரு. காட்டு யானை மாதிரி அலைஞ்சிட்டு இங்க வந்துட்டு சிவனை பூஜை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் சிவன் முக்தி தந்தாராம். அதனால தலத்துக்கு பேர் முக்தீஸ்வரர். திருமலை நாயக்கரின் அண்ணன் முத்துவீரப்ப நாயக்கர் கோயில் கட்டினாரு. அதனாலே சுவாமி முத்தீஸ்வரர்னு ஐராவதேஸ்வரர்னு கூட சொல்லப்படுறாரு. இங்க மரகதவல்லி அம்பாள் இருக்காங்க. ஒரே இடத்துல நின்னா ஈசனும் அம்பாளும் சேர்ந்து தரிசனமா கிட்டு கிடக்குது. இது ரொம்ப ரேர். வீணை தட்சிணாமூர்த்தி இருக்காரு. வீணை பிடிச்சு அமர்ந்திருக்கிறாரு. அவங்க கிட்ட பிரார்த்தனை பண்ணினா கல்வி, கேள்வி, இசை, ஞானம் கிடைக்கும். மகா மண்டபத்துல இருபத்தாறுக்கும் மேலான தூண்ல அழகான சிற்பங்கள் பளபளக்குது. முக்கியமா இந்த கோயிலோட பெரிய ரகசியம், மார்ச் பத்து முதல் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் பத்தொன்பது முதல் முப்பது வரைக்கும் நாள்தோறும் சூரியன் கதிர் நேரா கருவறைக்குள்ளே போயிட்டு சுமார் இருபது நிமிஷம் சுவாமி மேல விழும். இது உலகத்திலே ரொம்ப அரிதான விஷயம். அதனாலே இங்க நவகிரகம், கொடிமரம் எதுவும் இல்ல. சூரிய பகவான் தானே சுவாமியை பூஜை பண்றாரு. கோயிலுக்கே நான்கு தல விருட்சம் கிழுவை, நெல்லி, மாவிலங்கை, வில்வம். வில்வ மரத்தடியில சித்தி விநாயகர் சன்னதி இருக்கு. நந்தி பகவான் இங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நந்திக்கே விசேஷ பூஜை நடக்கும். இந்த சூரிய தரிசனம் பார்க்கறவங்களுக்கு எல்லா மனக்கவலைகளும் நீங்கி முக்தி கிடைக்கும்னு நம்புறாங்க.